அனைவருக்கும் வணக்கம். E Planet. So இ பிளானட்ல இன்னைக்கு எப்படி Withdrawal பண்ணுறோன்னு சொல்லி பார்க்க போகிறோங்க. ஓகேவா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ஓகேவா? இது வந்து இலவசமான கான்செப்ட். இலவசமாகவே நம்ம வந்து இப்போ ஏர்ன் பண்ணி சம்பாதிச்சு நம்ம விட்ரா பண்ணி காட்ட போகிறோம். சரிங்களா? ஸோ இதில் கேவிசி பண்ணியிருந்தால் தான் நீங்கள் பண்ணிக்க முடியும் எல்லாமே. ஓகே, மொபைல் ரீசார்ஜ் ஆகட்டும், அதே மாதிரி மற்ற Withdrawal ஆகட்டும், நீங்கள் கேவிசி பண்ணியிருந்தால் தான் எல்லாமே பண்ணிக்க முடியும். அதாவது நம்ம பழைய வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம விட்ரா பண்ணுறது. ஓகேவா? நம்ம இலவசமாக எந்த அமௌண்ட்டும் கட்டலைங்க, இலவசமாகவே நம்ம ஜாயின் பண்ணி டீம் கொடுக்கறது மூலியமா டீம் மெம்பர்ஸும் வந்து ரீசார்ஜ் பண்ணுறாங்க. 20 லெவல் ரீசார்ஜ் போனஸ் கிடைக்குது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் ஒன் டைம் போனஸ் கிடைக்குது. அதை பற்றி நான் சார்ட்லாம் போட்டிருக்கேன், பார்த்துருங்க. சரியா? 20 லெவல் பிஸ்னஸ் போனஸ் கிடைக்குது, 20 லெவல் நமக்கு வந்து ரீசார்ஜ் போனஸும் கிடைக்குது. அதன் மூலியமா எக்கச்சக்கமாக ஏர்ன் பண்ணலாம், நல்லா டீம் ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா. சரிங்களா? ஸோ இப்போ வந்து எப்படி விட்ரா பண்ண பார்க்கலாமா? ஸோ ஆப்பை வந்து லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ ஆப் லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்களா, உங்க நேம் போட்டு டோட்டல் ஏர்னிங்ஸ்னு சொல்லி இங்கே காட்டிகிட்டு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிப்போம். ஸோ இந்த ஏர்னிங் வாலெட்டில் 330 ரூபா இருந்தால் தான் நீங்கள் வந்து விட்ரா பண்ணிக்க முடியும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் ட்ரான்ஸ்ஃபரில் 389 ரூபா இருக்குது. அதை கிளிக் பண்ணிக்கிறேன். கேஒய்சி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே இங்கே காட்டிகிட்டு இருக்கும், பேங்க் டீட்டெயிலாம் காட்டிகிட்டு இருக்கும். அதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 300 ப்ளஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 300 ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்கனாவே இங்கே 300 ரூபா காட்டுது. மேலே பாருங்க, நம்ம டோட்டல் அப்படியே பண்ணிக்க முடியாது. அங்கே வந்து 330 ரூபா ஏர்னிங் பேலன்ஸில் 330 ரூபா இருந்தால் தான் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல 300 ரூபா நீங்கள் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இப்போ ஹையஸ்ட்டாக இருக்கிறதுலாம் அது உள்ளுக்குள்ளேயே வாலெட்லேயே நிற்கும். இப்போ 300 மடங்கு தான் பண்ண முடியும். இப்போ பாருங்க, ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லி கிளிக் பண்ணுறேன். இப்போ எனக்கு கன்ஃபார்ம் சொல்லி பண்ண சொல்லி கேட்குது, கன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போ 300 ரூபா விட்ரா பண்ணுறேன், 300 ரூபா அப்படியே நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரும். இப்போ வாலெட்லேருந்து நமக்கு சர்வீஸ் சார்ஜ் வாலெட்லேருந்து மைனஸ் ஆகிடும். ஓகேவா? இப்போ கன்னியூ கொடுக்குறேன். இப்போ ஓடிபி வருது. நம்ம செக்யூராக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம நம்பருக்கு ஓடிபி வந்தது, அந்த ஓடிபி அப்படியே போடுவோம். சரிங்களா? கரெக்டாக போடுங்க, ஓடிபி மறந்துடாதீங்க. 265258. ஓகே, நம்ம போட்டாச்சு. ஓகே கொடுத்துட்றோம். ஸோ ப்ளீஸ் வெயிட்னு வருது. பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் டன்னு சொல்லி மெசேஜ் வந்துருச்சு. நமக்கு வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துப்போம். சரிங்களா? ஏதாவது வராமல் போச்சுன்னா நம்ம வந்து அங்கே காட்டி வாங்க முடியும். இப்போ நம்ம வாலெட்லேருந்து மைனஸ் ஆகிடுச்சு. ஓகேவா? நம்ம வாலெட்லேருந்தும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மைனஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நமக்கு நெஃப்ட் மூலியமாக தான் வரும். ஸோ 24 ஹவர்ஸ்க்குள்ளே வந்துடும். ஓகேவா? ஸோ கம்பெனிக்குள்ளே ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் தான். இப்போ வந்து நெஃப்ட் மூலியமாக அவங்க வந்து பண்ணிட்டாங்க. இப்போ நமக்கு எவ்வளோ நேரத்தில் வரும் அப்படின்னா ஒரு 4 ஹவர்ஸில் இந்த மாதிரி வந்துடும். ஸோ இல்லைன்னா ஈவினிங்குள்ளே வந்துடும். அது வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பக்காவாக கொடுப்பாங்க. இது இல்லாமல் நீங்கள் நிறைய விஷயங்கள் உள்ளுக்குள்ளே ப்ரீபெய்ட் ரீசார்ஜ் இதெல்லாம் ஃப்ரீயாகவே வந்து பண்ணும்போது நீங்கள் 4% கேஷ்பேக்லாம் கிடைக்குது. ஸோ டோட்டல் ஏர்னிங்ஸ் பாருங்க காட்டிகிட்டு இருக்குது. நம்ம இதில் விட்ராவும் பண்ணிட்டோம், அதில் பேலன்ஸும் வந்து மைனஸ் ஆகிடுச்சு. சரிங்களா? இப்போ வந்து நமக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆனோன்னு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி தான் விட்ரா பண்ணணும். ரொம்ப சிம்பிள் தான். விட்ரா பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்க இல்லையா, ரொம்ப சிம்பிள் தானே. பண்ணிக்கோங்க. இலவசமாகவே நம்ம ஒத்த பைசா கட்டாமல் டீம் எடுக்கிறது மூலிமா, இங்கே டீம் எடுத்தால் தாங்க சம்பாதிக்க முடியும். டீம் எடுங்க. டீம் எடுக்கிறது மூலிமா எக்கச்சக்கமாக நம்ம சம்பாதிக்கலாம்.
சரிங்களா? நிறைய பேர் வந்து டீம் எடுத்தாவே ஒரு இது மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கிடையாது. பிஸ்னஸ்னாவே உங்கள் கஸ்டமர்ஸ் வேணும், அப்போ தான் வந்து பிஸ்னஸே நடக்கும். ஓகேவா? எல்லா தொழிலும் அப்படிதான். ஒரு தொழில் கூட ஆட்கள் சேர்க்காத துறையே கிடையாது. இப்போ சில பேர் நெகட்டிவாக நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் வேலைக்காரனாக தான் இருக்கணும். ஓகேவா? அந்த மாதிரி துறையெல்லாம் இங்கே வந்து இலவசமாக கூட டீம் எடுக்க முடியல, நம்ம எந்த பிஸ்னஸும் பண்ண முடியாத ஆட்கள்னு சொல்லி கணக்கு எடுத்துப்பாங்க. இல்லை இலவசமாக ஒரு 10 பேருக்கு வாய்ப்பு கொடுத்து அந்த 10 பேரும் அப்படி பண்ண சொல்லுங்கள். 5 நாளில் நீங்கள் 50,000 சம்பாதிக்க முடியும் பிஸ்னஸ் போனஸ் மூலியமா. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய விஷயங்கள் உள்ளுக்குள்ளே வந்து இருக்குது, பேக்கேஜஸும் இருக்குது. அந்த பேக்கேஜ் பற்றி நான் சொல்லலை, சொல்கிறேன், ஒவ்வொன்றா நான் சொல்லுவேன். சரிங்களா? இலவசமாக வந்து பண்ணுங்கள், டீம் மேக் பண்ணுங்கள். டீம் மேக் பண்ணி நம்ம டீம் வந்து ரீசார்ஜ் பண்ண வச்சாலே ஒரு 5 லெவல் மூவ் ஆச்சுனாவே மாதம் 30,000 ரூபா இதுலேருந்து கிடைக்க ஸ்டார்ட் ஆகுங்க. ஸோ சரியாக பயன்படுத்திக்க மக்களே, வெற்றி நிச்சயம். இது வந்து சாதாரண பிஸ்னஸ் கான்செப்ட் கிடையாது. இலவசமாக கிடைக்குன்னு நினச்சா சில பேர் அலட்சியமாக நினைப்பாங்க, அப்படிலாம் கிடையாது. இது வந்து மிகப்பெரிய மாஸ் ஹிட் அடிக்கக்கூடிய கான்செப்ட் தான். சரியாக பண்ணுங்க, வெற்றி அடைங்க. சரிங்களா? நன்றி.